ஹலோ வீவர்ஸ், இன்னும் கொஞ்ச நேரத்தில் சூரிய கிரகணம் நடக்க போகுதுங்க. நம்ம ஊரில் சூரிய கிரகணம் நடக்கலனாலும், அதாவது மொத்தமாகவே ஒரே பூமி தான் இருக்குது. ஸோ எல்லாருக்குமே அந்த பூமிக்கே சூரிய கிரகணம் தான், ஒரு சூரியன் தான் இருக்குது, அதனால் சூரிய கிரகணம் தான். ஸோ நமக்கு தெரியலங்கிறதுக்காக நமக்கு நடக்கலை அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்ல முடியாது. பட் ஆனால் பார்த்திங்கன்னா பல இடங்களில் தெரிஞ்சிருக்கும். ஸோ இதனால் வந்து நம்மளுடைய ராசிகளுக்கும் நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். ஒரு சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். அது எந்த ராசி என்ன அப்படிங்கிறதுலாம் ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய பார்த்துருக்கோம். ஸோ சூரிய கிரகணத்தை பற்றியும் நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா NASA ஒரு சில எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அப்படி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் சூரிய கிரகணம் அப்படின்னாலே நமக்கு ஒரு பயம் வருது, அப்படி என்னதான்ப்பா இந்த கிரகணம் அப்படிங்கிற பல முக்கியமான தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ சரியாக சொல்லணும்னா ஒரு இரவு ஒம்பது பன்னிரெண்டுலேருந்து ஒன்று இருபத்தஞ்சி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த சூரிய கிரகணம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு சில இடங்களில் ரெண்டு இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த சூரியன் முழுமையாக விலகிறது தான். ஸோ ஒவ்வொரு ஊரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்மளே எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவிலேயே அந்த நார்த்து சைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் நமக்குமே வந்து ரெண்டு மணி நேரம் வித்தியாச டைம் இருக்குது. ஸோ அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அது முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த முதல் சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஏப்ரல் எட்டாம் தேதி இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நிகழப்போகுது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நிகழப்போகுது அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ ஏன் பொதுவாக ஓகேங்க, ஆன்மீக ரீதியாக வந்து நீங்கள் சொல்லும்போது சூரிய கிரகணம்னா ஏதோ ஒரு சில பிரச்சனைகள் வருங்கிறீங்க, அந்த டைமில் இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறீங்க, எல்லாமே ஓகே. காரணம் அதுக்கான அடிப்படையான விளக்கமும் ஆல்ரெடி நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். ஏன்னா ஏன் ஆன்மீக ரீதியாக சொல்கிறாங்கன்னா இன்றைக்கி உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்கனாவே அதில் சூரியங்கிற ஒரு ஆப்ஷன் இல்லாமல் இருக்கவே இருக்காது. நீங்கள் ஒன்பது கட்டங்களில் தேடி பாருங்கள். அதாவது ஒன்பது இதுலேயும் சரி, அதாவது சூரியன் செவ்வாய் அப்படி சொல்கிறோம்ல, அந்த ஒன்பது கிரகங்களின் அடிப்படையிலையும் சரி, அந்த கிரகங்கள் செயலாற்றுறதும் இந்த சூரியன் அடிப்படையில் தான் செயலாற்றுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்கள் ராசி கட்டத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து சூரியன் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். அதை பேஸ் பண்ணி தான் உங்களுடைய வாழ்க்கை, உங்கள் தலையெழுத்து, உங்களுடைய எப்படி சொல்கிறதுனா உங்கள் உங்களுடைய கிரகங்களின் ராஜா அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஸோ அந்த அளவுக்கு சூரியன் அதை பேஸ் பண்ணி தான் வருது. ஸோ அப்படி ஒரு கிரகணம் ஏற்படுது அப்படிங்கிறப்ப எல்லா ராசிக்கும் எந்த மாதிரி மாற்றங்கள் நடக்கும், எந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தனித்தனியாக நம்ம வீடியோவில் வந்து பார்த்துருக்கோங்க. சரி ஓகே, நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து சயின்டிஃபிக் ரீதியாகவும் ஒரு சில விஷயங்களை பாருங்கள். முழுக்க முழுக்க ஆன்மீக ரீதியாக மட்டும் பார்க்காதீங்க, சயின்டிஃபிக் ரீதியாகவும் ஏதோ ஒரு விஷயத்தை பாருங்கள். ஏன்னா அந்த காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லியிருப்பாங்க நமக்கு, அது சயின்டிஃபிக்காக பார்க்கும்போது நமக்கு கரெக்டாக இருக்கும், புரிஞ்சிருக்கும். அப்போ அந்த மாதிரி விஷயத்தை மட்டும் நம்ம முழுக்க முழுக்க நம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். சரி ஓகே, அப்படி என்ன வந்து இவங்க இந்த ஜாதகத்தின் அடிப்படையில் சொல்லக்கூடிய, ஆன்மீகத்தின் அடிப்படையில் சொல்லக்கூடிய விஷயமும் அதே போல் சயின்டிஃபிக்காக பார்க்கும்போதும் ஈக்குவலாக வருது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறாங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா சூரிய கிரகணம் அப்படிங்கிறது எப்போ நடக்குதுன்னா இரவு ஒம்பது பன்னிரெண்டுலேருந்து ரெண்டு இருபத்தி ரெண்டு இல்லைனா ஒன்று இருபத்தஞ்சு இந்த டைம்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நடக்குதுங்க. இந்த கிரகணம் நாலு மணி நேரம் முப்பத்தொம்போது நிமிடங்கள் நீடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. கிரகண காலத்தில் உணவு தண்ணீரை உட்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது ஒரு வகையான நம்பிக்கை. காரணம் என்னன்னா இதை வந்து சயின்டிஃபிக்காக சொல்லும்போது என்ன காரணம் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சூரியன் வந்து பார்த்திங்கன்னா பூமியோட ப படும்போது ஸோ எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. அப்படியே நேரடியாக வந்து பூமி மேலே படுது அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. ஆனால் சூரியன் பூமி மேலே படும்போது, அந்த ஒளிக்கதிர்கள் படும்போது நடுவில் நிலா வந்து பார்த்திங்கன்னா உள்ளே பூந்துக்குது. அதாவது சந்திரன் வந்து உள்ளே பூந்துக்கிறாரு. ஸோ சந்திரனோட ஒளிப்பட்டு தான் நம்ம பூமி மேலே படுது அந்த ஒளிக்கதிர்கள். ஸோ அதனாலேயே இந்த மாற்றம்ங்க. இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் இருக்கக்கூடிய தீய சக்திகள், அதில் இருக்கக்கூடிய அந்த சந்திரனில் இருக்கக்கூடிய, இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ரொம்ப புரிகிற மாதிரி சொல்லணும்னா, உங்கள் மேலே நேரடியாக தண்ணி படுறதுக்கும் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வகையான ஒரு குப்பை, ஒரு பிளாஸ்டிக் இது மாதிரி வச்சுட்டு அது மேலே பட்டு ஒரு ஒளி நம்ம மேலே படுது அப்படிங்கிறப்ப அதனுடைய எஃபெக்ட் நமக்கே தெரிஞ்சிருக்கும். நார்மலாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக நம்ம ஒரு வெளிச்சத்தை ஒரு ஒரு வெளிச்சத்தை பார்க்கறத விட ஒரு கண்ணாடி போட்டு பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் சுகமாக இருக்குங்கள. ஸோ அது போல தான் ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் சந்திரன் பூதுது அப்படிங்கிறப்ப அதனுடைய ஒளிக்கதிர்கள் பயங்கர ஒரு ரிஃப்ளெக்ஷனில் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுத்தும். ஸோ அதுதான் வந்து ஒரு விஷயமா வந்து சயின்டிஃபிக் ரீதியாக நம்ம பார்க்கணுமே தவிர மற்றபடி எந்த விஷயமும் கிடையாதுங்க. ஸோ கிரகண காலத்தில் உணவு, தண்ணீர் இதெல்லாம் உட்கொள்ளக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அந்த காலத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆத்தோரமாக இருப்பாங்க. நிறைய மக்கள் வந்து ஆற்றை நோக்கி தான் வந்து நம்மளுடைய மக்கள் வந்து வாழ்ந்து வந்தாங்க. ஒரு இடத்துல ஒரு ஆறு ஓடிட்டு இருக்கு, ஒரு இது இருக்குது, ஏரி இருக்குது அப்படின்னா அதை சுற்றி தான் மக்கள் வந்து வாழ ஆரம்பிச்சாங்க. இப்போ தான் நிறைய இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ அப்போல்லாம் அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா எந்த எந்த இடத்துல வந்து ஆறுகள் நதிகள் ஓடிக்கொண்டிருக்கிறதோ அதை ஒட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஊர் ஒரு ஒரு மக்களும் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஸோ அப்போ அவங்க சூரிய கிரகணத்தின் போது அந்த ஒளிக்கதிர்கள் வந்து அந்த தண்ணியில் பட்டுச்சுன்னா அதில் வந்து நிறைய பாக்டீரியா இருக்கும். அதை எடுத்து அப்படியே அவங்க பருகும் போது சில நோய்கள்லாம் வரும். அந்த ஒரு காரணத்தினால சொல்லுவாங்க. ஸோ உணவுகளும் அதே போல தாங்க. சமைக்க சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு அதான் உணவு வச்சுருப்பாங்க. அதன் மேலே ஒளிகள் படும்போது அந்த காலத்துலலாம் கூரை வீடு இருந்திருக்கும், இல்லைன்னா வீடே கூட இல்லாமல் இருந்திருப்பாங்க. அப்படியே வந்து வெளியே தான் இன்றளவு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வெளியே வச்சு தான் சமைக்கவே ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்போ அந்த ஒளிகள் பது படும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த உணவுகள் அந்த நஞ்சு கலந்து ஒரு பெரிய பாதிப்புகள் ஏற்படாதுங்க. பட் அதில் கலந்து நமக்கு ஒரு சில தாக்கங்கள், நோய் தாக்கங்கள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அது இந்த காலத்துக்கு பொருந்துமா அப்படிங்கிறத நம்ம சயின்டிஃபிக்காக யோசிச்சு ஒரு முடிவு எடுத்துக்கலாம். ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா இந்த காலத்தில் நம்ம எல்லாருமே வீட்டுக்குள்ளே தான் வச்சு தண்ணியும் வந்து வச்சிருக்கிறோம். வீட்டுக்குள்ளே தான் வந்து எல்லாமே இன்றைக்கெல்லாம் காங்கிரீட் வீடு அவ்வளோ தாண்டி நமக்கு வராது. ஸோ அதனால் அதை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. ஸோ ஜீரண சக்தி வந்து பார்த்திங்கன்னா பலமடைந்து நோய்வாய்ப்படுவார்கள் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஸோ ஐதீகம்னு ஓகே, சயின்டிஃபிக்காக உங்களை வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ கிரகணம் முடிந்தவுடன் என்ன பண்ணணும்னா குளித்து விட்டு சாப்பிட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. முக்கியமான காரணம் என்னன்னா நம்ம மேலேயே அந்த ஒளிக்கதிர்கள் இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ கிரகண காலத்தில் அனைத்து உணவு மற்றும் தண்ணீரிலும் துளசி அல்லது தர்ப இலைகளை போட்டு வைக்க வேண்டியது வழக்கம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா வந்து நம்ம அந்த கிரகணம் நடக்குதுங்கிறனால சாப்பிடாமலாம் அந்த காலத்தில் இருக்க மாட்டாங்க.
ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்க, இந்த துளசி இதில் இருக்க அந்த துளசி மேலே பட்டு அந்த இலை மேலே பட்டு சாப்பாடு வந்து உள்ளே போகாது அப்படிங்கிறது அந்த ஒளி போகிறதுக்கான வாய்ப்புகள் மிகவே குறைவு தான். ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு காரணத்தினால தான் வந்து பார்த்திங்கன்னா துளசி இலை அப்படியே துளசி மேலே ரேஸ் பட்டு துளசியில் இருக்க பவர் உள்ளே போனாலும் பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. அந்த ஒரு காரணத்தினால தான் இந்த மாதிரி விஷயங்கள் சொன்னாங்க. ஸோ உணவு மற்றும் தண்ணீரில் நச்சுத்தன்மை ஏற்படுவதை தடுக்கவே இந்த மாதிரி விஷயங்கள் செய்யப்படுது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில சந்திரன் கடந்து செல்லும் போது இந்த சூரிய கிரகணம் ஏற்படுது அப்படிங்கிறத தெளிவாக நம்ம பார்த்துட்டோம். ஸோ கிரகணத்தின் போது சூரியனின் ஒளி பூமியை அடைவதை சந்திரன் தற்காலிகமாக தடுக்கிறது. சூரிய கிரகணம் குறித்து இந்தியாவில் பல நம்பிக்கைகள் இருக்குது. இந்த நிலையில தான் சில முன்னெச்சரிக்கை எடுக்கப்படுவதால் ஸ்மார்ட் ஃபோனில் ஏற்படும் பாதிப்பை இந்த காலத்தில் தடுக்கலாங்க. சரி, ஓகேங்க, நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொன்னீங்க, அதெல்லாம் எதுவுமே வந்து பார்த்தி நம்ம இப்போ முழுக்க முழுக்க சயின்டிஃபிக்காக தான் பார்த்துட்டு வரோம். அதெல்லாம் எதுவுமே இந்த காலத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. யாரும் இன்றைக்கி வீட்டுக்கு வெளியே வச்சு சமைக்கிறது இல்லை, யாரும் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணுறது கிடையாது. அப்போ இந்த காலத்துக்கு ஏற்பட்ட மாதிரி தானே பிரச்சனையும் ஏற்படும். சரி, ஓகே, ஒளிக்கதிர்கள் ஒளிக்கற்றலைகள் எப்படி வருதுங்க? ஃபோன் வந்து ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டவர் மூலமாக ஒளிக்கற்றலை மூலமாக வருமா? அதில் ஒரு சில பிரச்சனைகள் இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி வருது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது என்ன, அதை தான் வந்து பார்த்திங்கன்னா NASA வந்து ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ அமெரிக்க விண்வெளி நிறுவனமான NASA வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சூரிய கிரகணம் குறித்து ஒரு முக்கிய எச்சரிக்கை வெளியிட்டிருக்காங்க. இதை நீங்கள் புறக்கணித்தால் உங்கள் ஸ்மார்ட் ஃபோன் சேதமடையக்கூடும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. சேதமடைந்த ஸ்மார்ட் ஃபோனை பழுது பார்க்கவோ அல்லது புதிய ஸ்மார்ட் ஃபோன் வாங்கவோ பல ஆயிரம் ரூபாய் செலவழிக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிற மாதிரி எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ அப்படி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஏன்னா அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாதுங்க. சூரிய கிரகணத்தை பொறுத்தவரை அதனுடைய புகைப்படத்தை ஸ்மார்ட் ஃபோனில் இருந்து கிளிக் செய்ய வேண்டுமா இல்லையா என்ற சந்தேகம் நிறைய பேருக்கு ஒன்றும் கிடையாதுங்க. சூரிய கிரகணத்தை வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கலாமா ஃபோட்டோ எடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு ஒரு சில டவுட்டுகள் இருந்திருக்கும். ஸோ இந்த கேள்விக்கு NASA வந்து பதில் கொடுத்துருக்காங்க. இது தொடர்பாக NASA ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா, ஏப்ரல் எட்டாம் தேதி இன்னைக்கு அதாவது நடக்கக்கூடிய இந்த வானியல் நிகழ்வை கேமராவில் படம் பிடிக்க நினைத்தால் அது உங்கள் கைபேசியை சேதப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதனுடைய ஒளிக்கற்றைகள் ஃபோனோட கேமராவை பாதிப்படைய வைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு ஒருத்தர் அதாவது பிரபலமான ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில தகவல்கள் இதை பற்றி வந்து நல்லாவே பகிர்ந்திருக்காரு அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அதாவது இது உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா ஒருத்தர் கேட்டிருக்காரு. யாருன்னா ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு நியூஸ் சேனல் மூலமாக கேட்டிருக்காங்க, ஸ்மார்ட் ஃபோனில் இருந்து சூரிய கிரகணத்தின் புகைப்படத்தை கிளிக் செய்வது கேமரா சென்சாரை சேதப்படுத்துமா இல்லையா என்பதற்கு என்னால் உறுதியாக பதில் சொல்ல முடியவில்லை அப்படிங்கிற மாதிரி என்னுடைய சந்தேகத்தை தீர்த்து வைங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்தலத்தில் போட்டிருக்காரு. ஸோ அதுக்கு NASA என்ன பதில் கொடுத்துருக்காங்கன்னா, ஆம், உங்கள் ஸ்மார்ட் ஃபோனின் கேமரா சென்சார் சேதமடையக்கூடும் அப்படிங்கிற மாதிரி NASA வந்து பார்த்திங்கன்னா அந்த புகைப்படத்துறையை எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அதாவது அந்த பதிவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கை பதிவு போட்டிருக்காங்க. சூரியனை நோக்கி நேரடியாக ஸ்மார்ட் ஃபோனை வைத்து புகைப்படம் எடுத்தால் சென்சார் சேதமடையலாம் அப்படிங்கிற மாதிரி NASA வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நார்மலாக ஒரு ஃபோனுக்கே இந்த மாதிரினா நம்ம மேலே விழக்கூடிய ஒளிகள் மூலமாக யோசிச்சு பாருங்கள், அது எந்த அளவுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு காரணத்தினால தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த முக்கியமான டைமில் நம்ம எங்கேயும் வெளியே போகக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடாது, குறிப்பாக கர்ப்பிணிகள் வெளியே போகவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அந்த ஒளிக்கற்றைகளுக்கு வந்து நம்ம உடம்பு ஃபுல்லாக பாயுங்க.
நம்ம சொல்லலாம், ஏங்க இன்றைக்கெல்லாம் வந்து என்னென்னமோ வந்து இது பண்ணியிருக்காங்க, எட்டு என்ன எல்லாம் ஓகே தான், என்னென்னமோ பண்ணியிருக்காங்க. பட் அதுக்கான மாற்று விஷ வழிகளும் இருக்குது, ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் கிடையாது. பட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிட ரீதியாகவும் நம்ம ஒரு சில தகவல்கள் பார்த்துருக்கோம். அதாவது எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் நடக்கும், எந்த ராசிக்கு ஆபத்து இருக்கும், எந்த ராசிக்கு எந்த மாதிரி பலன்கள் இருக்கும். ஏன்னா சூரியன் வந்து சந்திரனோட இந்த மாதிரி இந்த இடத்துக்கு போகுது அப்படிங்கிறப்ப எந்தெந்த ராசிக்கு பாதிப்புகள் ஏற்படும், எந்தெந்த ராசிக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற பல முக்கியமான தகவல்களை ஆல்ரெடி நம்ம சேனலில் நம்ம பார்த்துருக்கோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சூரிய கிரகணம் நடக்கும்போது நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, கிரகணம் முடிந்த பிறகு ஒரு சில ராசிகளுக்கு கிரகதோஷம் ஏற்படும், அந்த தோஷங்களை எப்படி நீக்கலாம், எந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணலாம், பெரிதளவுக்கு செலவு பண்ணாமல் ரொம்ப எளிமையாக ஒரு சில மந்திரங்கள், கடவுள் வழிபாடு ஒன்று தாங்க நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள். எல்லா கடவுள் வழிபாடுக்கும் ஒரு சில ஆன்மீக ரீதியாக நம்ம பார்க்கும்போது நிறைய சயின்டிஃபிக் ரீதியாக ஒரு சில ப்ரூஃப்கள் இருக்குங்க. கடவுள் இருக்க இடத்துக்கும் சயின்டிஃபிக்காகவும் நிறைய ப்ரூஃப்கள் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தை, அதாவது படிப்பறிவு உள்ளவங்க சயின்டிஃபிக்கை நம்புங்க, படிப்பறிவு இல்லாதவங்க ஆன்மீகத்தை நம்புங்க. ஆன்மீகமும் சயின்டிஃபிக் ரெண்டும் ஒன்று தான். ஸோ இதில் எந்த ஒரு சந்தேகமும் நம்ம வந்து தேவையில்லாத ஒரு சில விஷயங்கள் தான். சரி, ஓகே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதே போல் பல தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.